இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தோம்னா, விழுப்புரம் மாவட்டம் அரசூரில் இருக்கக்கூடிய வாராஹி அம்மன் கோவிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். எதுக்காக போயிட்டோம்னா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு கால பூஜை. அதனால் எப்படி நடக்குது, என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்றதையும் நம்ம போய் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே போயிட்டே இருப்போம். இங்கே பாருங்க மக்களே, ஞாயிற்றுக்கிழமை அதுவும் ராகு கால பூஜையில் எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்றதையும் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டே இருப்போம். ஒன்று ஒன்றா என்ன நடக்குதுன்னு. இந்த ராகு கால பூஜையில் பார்த்தோம்னா, வாராகி அம்மனுக்கு பார்த்தோம்னா வாழை இலையில பச்சரிசி வச்சு, அதில் தேங்காவை ரெண்டாக உடைச்சி, அதில் நல்லெண்ணெய் வச்சு விளக்கு போட்டு பூஜை பண்ணுறாங்க. அது பண்ணோம்னா வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஐதீகமாக இருக்குது. அதனால தான் வாராகி அம்மனுக்கு ராகு காலத்தில் வந்து இந்த மாதிரி பூஜைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வாரத்தில் ஒரு நாள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து ஒரு 3 வாரம் இல்லைன்னா 5 வாரம் இல்லைன்னா 9 வாரம் வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.